உருட்டு உருட்டுன்னு ஒரு படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்குது.
ம்.
மொட்டை ராஜேந்திரன் ஒய்ஃப் கேரக்டரு ரொம்ப கிளாமராக இருக்குது. ஆனால் பார்க்கும்போது அது நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆசை, இது மனசுக்குள்ளே நம்ம ஒரு நடிகை ஆகணும் ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பாரதிராஜா சார் ஃப்ரெண்டு அங்கே கடை ஓப்பனிங் வச்சுருந்தாங்க எங்கள் ஊரில். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் ராசமதுரன் சார் படம். அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டது. சீரியலை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இத்தனை எபிசோடு எடுக்கணும். எனக்கு ப்ராம்ப்டிங் பண்ணால் டைலாக் வராது. ஆனால் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்போம், காஸ்டியூம் மாற்றிட்டே இருப்போம். பாகை நேரின்னு ஒரு பெரிய பங்களால தான் நான் ஷூட் நடந்துட்டு இருந்தது. நான் வந்து சுந்தர்சி சார் கூட நிறைய, சுசீந்திரன் சார் கூட வந்துட்டு ஒரு மணி சார் கூட நான் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவர் படத்தில் ஏதாவது ஒரு கேரக்டர் நம்ம பண்ணணும்.
அவரோட கனவு கன்னியே நீங்க தான் அப்படின்னு.
ஐயோ, அவங்க வந்து ஹன்சிகாவை லவ் பண்ணுற மூட்லேயே இருப்பார்.
ம்.
அவர் கண்ணுக்கு நான் ஹன்சிகா மாதிரியே தெரிவேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அந்த ஆஃபீஸ்லேருந்து ஒரு கேரக்டருக்கு நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னாங்க. அழகாக க்யூட்டாக சின்ன பையனாட்டம் இருந்தாங்க. நமக்கு டைலாக் சொல்லி கொடுத்த ஒரு டேரக்டர் இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஸ்க்ரீனில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மறைந்த மாரிமுத்து சார் கூட நாங்கள் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். எனக்கு நமோ நாராயண் சார் தான் என்னோட ஹஸ்பண்ட் கேரக்டர் சொன்னாங்க, அண்ணன் தம்பி.
ம்.
ஜிவி பிரகாஷ் தான் ஹீரோ, பாபா பாஸ்கர் தான் டேரக்ஷனு.
ஆ.
இவனுக்கு மட்டும் எப்படி இப்படிலாம் அழகான பொண்ணுங்களா மாட்டுது, நமக்கு மட்டும் ஏயா மாட்ட மாட்டேங்குது. ஆனால் சினிமா பொறுத்தவரைக்கும் விடாமுயற்சி தான். அன்னைக்கு பார்த்தா யோகி பாபு வந்து.
Unlimited Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, most talented and beautiful actress Suganthi கூட தான் நம்ம இருக்கிறோம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அப்படியே ஒரு டால் மாதிரி ரெடியாகி வந்திருக்கீங்க.
Thank you, thank you so much.
First உங்க வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தோம், நிறைய சாரி கலெக்ஷன் பயங்கரமா வச்சிருக்கீங்களே.
ஆமாம், எனக்கு சாரி ரொம்ப பிடிக்கும். சாரி கட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ 365 நாளும் புது புடவை கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அதனால் ஸோ எனக்கு ரொம்ப லைக் பண்ணனால நிறைய புடவைகள் நான் வச்சுருக்கேன்.
ஓகே. இந்த chinalappattisuganthi அப்படிங்கிறது நீங்களே வச்சுக்கிட்டீங்களா பேரு, இல்ல எப்படி அது?
அது நானே வச்சுக்கிட்ட பேர். என்னோடய ஒரிஜினல் நேம் வந்து சுகந்தி.
ம்.
ஆக்சுவலி சின்னாளப்பட்டி சுகிங்க தான் என்னோடய ஃபீல்டு நேம். எப்படின்னா என்னை வந்து நான் என்னை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு, என்னை நான் பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக.
ம்.
இப்போ எப்படின்னா நம்ம திண்டுக்கல் லியோனி, பறவை முனியம்மா, அந்த மாதிரி என்னோடய ஊருக்காக பேர், எனக்காக ஒரு பேருங்கிறனால சின்னாளப்பட்டி சுகின்னு அதை நானே வச்சுக்கிட்ட ஒரு பேர் தான்.
ம். ம். ஓகே. அந்த பேர் வச்சதுமோ இல்லையோ, ஆனா டீசன் இப்ப ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்க. அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அதை தான் டைரக்டரு வந்து பாஸ்கின்னு சொல்லிட்டு அவர் தான் கேமராமேனு.
ஆ.
அவர் முன்னாடி ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது நான் என்னோடய படங்களை ஒர்க் பண்ணேன்னு சொன்னார்.
ம்.
ஸோ அந்த படம் வந்து உருட்டு உருட்டுன்னு ஒரு படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்குது.
ம்.
அதில் 3 பொண்டாட்டி முனுசாமின்னு ஒரு கேரக்டரில் நான் வந்து மொட்டை ராஜேந்திரனுக்கு ஒய்ஃப் கேரக்டரு, 3 ஒய்ஃபில் நான் தான் ஃபஸ்ட் ஒய்ஃபு.
ம்.
ஸோ அதில் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய டூயட் சாங்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் எங்களுக்கு அதில் கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப கிளாமராக இருக்குது. ஆனால் பார்க்கும்போது கிளாமராக இருக்கும்.
ம்.
அது முழுக்க முழுக்க அது காமெடி சப்ஜெக்ட்டு.
ஓகே.
அது வந்து மக்கள் எல்லோரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும், அது நல்லாயிருக்கும்.
Okay, super. நீங்க எப்படி சினிமாக்குள்ள வந்தீங்க? யார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுத்தா? ஏன்னா எல்லாருமே ஒரு கனவோட தான் வந்திருப்பாங்க. அப்படிதான் நீங்களும் கண்டிப்பா வந்திருப்பீங்க. உங்களுக்கு யார் அந்த வாய்ப்பு கொடுத்தா? எப்படி உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்?
எனக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்து நான் வந்து டான்ஸ் ஆடுறது பாடுறது எல்லாமே வந்து எனக்கு பிடிக்கும். ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆசை, எங்கள் அம்மாவோட ரிலேட்டிவ் பசங்கள்லாம் வந்து சினிஃபீல்டில் இருக்கிறனால சரி குழந்தையும் நடிக்க வைக்கணும்னு ஆசை சொல்லி ஆசைப்பட்டாங்க. நான் குழந்தையிலேருந்து நடிக்கிறது தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வேண்டாம் பொம்பளை பிள்ளையெல்லாம் வேணான்னு அண்ணாலாம் சொன்னதுனால நான் சினி ஃபீல்டை விட்டு வந்தாச்சு.
ஓகே.
ஆனால் என்னமோ தாக்கமோ தெரியல, அது மனசுக்குள்ளே நம்ம ஒரு நடிகை ஆகணும் ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் கேட்பாங்களே, நீங்கள் படித்தா என்ன ஆகலான்னு. அப்போ கூட நான் வந்து ஆக்ட்ரஸ் ஆகணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஓ!
அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்கள் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கடையில் வேலை கேட்கும் போது போகும்போது தான் பாரதி ராஜா சார் ஃப்ரெண்டு அங்கே கடை ஓப்பனிங் வச்சுருந்தாங்க எங்கள் ஊரில்.
ஓகே. ம்.
சார் அங்கே கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ஸோ அங்கே பார்க்க போய் அங்கேருந்து என்னோடய கேரியர் இதாகிடுச்சு. என்னுடைய ஃபஸ்ட்டு படம் ராசமதுரன் சார் படம், பாண்டி ஒளிபெருக்கி நிலையம் சொல்லிட்டு அவர் டைரக்டர் யூகே தான் கேமராமேன் சார்.
ஓகே. ம்.
ஸோ அதில் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் செந்தில்னு ஒரு ஆக்டர், அவர் அதை ஃபோட்டோகிராஃபராக இருக்கார்.
ம்.
அவருக்கு ஒய்ஃப் கேரக்டர். என்னுடைய first director, first cameraman, first படம் என்னோடய லைஃப்பில் அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ அவர் இல்லை, அவர் அடுத்த படமும் நான் பண்ணேன், சொகுசு பேருந்துன்னு ஒரு படங்கள் பண்ணியிருக்கேன். அவர் இருந்திருந்தால் இன்னும் எங்களை மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டை வளர்த்து விட்டுருக்கலாம். பட் இல்லை, இருந்தாலும் போயிட்டுருக்கு.
ஓகே. இப்போ வந்து ஒரு சின்ன திரையில ஒரு ஆக்ட்ரஸாக இருந்துட்டு இப்போ பிக் ஸ்க்ரீன்லேயும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன, சீரியலுக்கும் சினிமாவுக்கும்?
டிஃப்ரெண்ட்டுன்னா பெருசாக என்ன அப்படி சொல்ல முடியாது.
ம்.
சீரியல்னால் வந்துட்டு 9 to 9, படங்கள் வந்து 6 to 6.
ம்.
படங்களில் பார்த்தோன்னா ஒரு சீன் 2 சீனு அந்த மாதிரி எடுப்போம். கொஞ்சம் பிரேக் விடுவாங்க.
ஆ.
நம்ம டைலாக்கை நம்ம ஓனாக பேசுவோம், நமக்கு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. சீரியலை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இத்தனை எபிசோடு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால நிறைய எடுத்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
நமக்கு 16 பக்கம், 50 பக்கம், 100 பக்கம் வரைக்கும் டைலாக் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லா டைலாக்கும் நம்ம மெமரி பண்ண முடியாது. ஆல் ஆர்டிஸ்டிக் காம்பினேஷன் இருக்கும்னால அவங்க சொல்கிறத நம்ம ப்ராம்ப்டிங் வாங்கி கேட்டுட்டு, எனக்கு ப்ராம்ப்டிங் பண்ணால் டைலாக் வராது.
ம்.
எவ்வளோ பக்கம் பக்கம் எனக்கு கொடுத்தா கூட நான் மெமரி பண்ணிப்பேனே தவிர எனக்கு வராது.
ம்.
ஸோ அதில் வந்து ஆக்டிங் வந்து ஸ்கோப் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு.
ம்.
அவங்க சொல்ல சொல்ல நம்ம கேட்டு நடிச்சிட்ருக்கோம். ஆனால் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்போம், காஸ்டியூம் மாற்றிட்டே இருப்போம். சில சீன்ஸ் எல்லாம் நமக்கு 9 o'clock முடியும்.
ம்.
அந்த சீன் கம்ப்ளீட் பண்ணால் நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகுங்கிறதுக்காக 10 மணி 11 மணி அந்த மாதிரிலாம் டைமிங் இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அதுதான் ஒரு விஷயமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஓகே. உங்களுக்கு இப்ப கஷ்டமானதுன்னு பார்த்தீங்கன்னா, சீரியல்னு சொல்றீங்களா? உங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
இல்லை, கஷ்டம்லாம் இல்லைங்க.
இல்ல நடிக்கிறதுக்கு அந்த மாரி நான் கேட்கிறேன்.
ஆமாம், சீரியலில் கொஞ்சம் கஷ்டம் தான் நம்ம நடிக்கிறது எல்லாமே.
ம். ஏன்னா நெறைய டேக்ஸ் போவாங்கல்ல அங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால ரொம்ப நேரமா.
இப்போ ஆல் ஆர்டிஸ்டிக் காம்பினேஷன் இருக்கிறோம். ஒரு டைலாக் விட்டாலும் ஃபஸ்ட்டு முதல்ல இருந்து நம்ம பேசணும், அடுத்தவங்க விட்டாலும் இருக்கணும்.
ம். ம்.
அந்த பொசிஷன் நடந்து வர பொசிஷனாக அந்த கரெக்டான பொசிஷனில் நிற்கணும், கேமரா கிட்ட கரெக்டாக நிற்கணும், லைட்டிங் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது.
ம். இப்ப கோழி கூவுது படத்துல போஸ் வெங்கட் அவங்க கூட நடிச்சிருக்கீங்க. அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
ஆமாம், என்னுடைய வந்து 3வது படம் சினிமா கேரியரில் 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி கோழிக்கூதுன்னு ஒரு படத்தில் அசோக்கு தான் ஹீரோ.
ஆ. ம்.
அவங்க வந்து நரேன் சாருக்கும் அவங்க சாருக்கும் தான் நான் வந்து தங்கச்சி கேரக்டர் பண்ணேன். அது அப்போ பிகினிங்னால நமக்கு எதுவுமே தெரியாது. ஸோ சின்ன சின்ன இதெல்லாம் அவங்களே நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அது ஒரு 10 டேஸ் கிட்ட போச்சு.
ம்.
மதுரையில், சாரி காரைக்குடி பக்கம் பாகைநேரின்னு ஒரு பெரிய பங்களாவில் தான் நான் ஷூட் நடந்துகிட்டு இருந்தது.
ம். நீங்க நெறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. நெறைய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு யாராச்சும் இந்த டைரக்டர் கூட நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்திருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து சுந்தர்சி சார் கூட நிறையா 2 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆம்பளை அந்த மாதிரி படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
சீரியல்ஸும் நான் பண்ணியிருக்கேன். சுசீந்திரன் சார் கூட வந்துட்டு ஒரு படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து மணி சார் கூட நான் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
வாவ்! அது எல்லாருக்குமே பெரிய ஆசையா தான் இருந்திருக்கும்.
ஆமாம், ஏன்னா நான் சின்ன குழந்தைலேருந்து அவருடைய படங்கள் நிறையா பார்ப்பேன். வாய் வார்த்தைகள்லாம் அவரில் வந்து டைலாக்ஸே இருக்காது. அவருடைய ரியாக்ஷன்ஸ்லேயே நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அவருடைய கடல் படத்துக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், அவர் படத்தில் நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா அவருடைய நல்ல கதாபாத்திரங்கள் இருக்கும். அவர்கிட்ட நம்ம நடித்தோம்னா எக்ஸ்ட்ரா ப்ளீஸ் ஆகலாம், நிறைய கற்றுக்கலாம். அவர் பெரிய ஜாம்பவான். இன்னுமே எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அவர் படத்தில் ஏதாவது ஒரு கேரக்டர் நம்ம பண்ணணும்.
ம்.
எந்த கேரக்டராக இருந்தால் அவர்கள்ட்ட வந்து எந்த கேரக்டர் ட்ராவல் ஆனாலுமே அது நல்லபடியாக வெளியில் கொண்டு வர்றாரு, எல்லாருக்கும் அது தெரியுது. ஸோ அது மாதிரி நானும் என்னைக்காவது ஒரு நாள் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த இன்டர்வியூ மூலிமா நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். மணி சார் படத்தில், மணிரத்னம் சார் படத்தில் எனக்கு ஒரு எந்த கேரக்டர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ம். ஆம்பள படம்னு சொன்னோனே ஒண்ணு ஞாபகம் வருது. விஷால் சார் உங்கள பத்தி ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அவரோட கனவு கன்னியே நீங்க தான் அப்படின்னு.
ஐயோ இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அவர் வந்து நான் ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவங்க வந்து ஹன்சிகாவை லவ் பண்ணுற மூட்லேயே இருப்பார்.
ம்.
ஸோ என்னை பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு நான் ஹன்சிகா மாதிரியே தெரிவேன். அதுக்கப்புறம் கண்ணை சிமிட்டி பார்த்தா நான் பேசிகிட்டு இருப்பேன்.
ம்.
ஸோ அது ஒரு சின்ன இமேஜினேஷன் தான்.
ம்.
ஆனால் அது அந்த சாங்கோட என்ட்ரி தான் அது. அது பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக நல்லாயிருக்கும்.
ஓகே. அதே மாரி கோமாளி படத்துல டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன் அவங்க டைரக்ஷன்ல ஒர்க் பண்ணது பத்தி சொல்லுங்க.
அந்த படத்துக்கு நான் வந்து நார்மலாக ஆடிஷன் தான் நான் போயிருந்தேன்.
ம்.
போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அவங்க வந்து சரி நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அந்த ஆஃபீஸ்லேருந்து ஒரு கேரக்டருக்கு நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போனபோது சார் தான் டைரக்ஷனு.
ம்.
அழகாக க்யூட்டாக சின்ன பையனாட்டம் இருந்தாங்க.
அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக, அக்கா இந்த சின்ன கேரக்டர் தான்க்கா, டைலாக்கு கம்மியாக தான் இருக்கும்க்கா, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த சீன் ஃபுல்லாகவே அவரே சொல்லி கொடுப்பாரு.
ம். ம்.
ஏன்னா இப்போ கோ டைரக்டர், அசோசியேட்டு, ஏடிஸ்லாம் இருப்பாங்க. அவங்க யாருமே வந்து பக்கத்தில் நமக்கு நீங்கள் இதை பண்ணுங்க அப்படி சொல்லுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. என்னமோ சாருக்கு ஃபஸ்ட்டு படமா அப்படி என்னன்னு தெரியல.
ம்.
அந்த யூனிட் கேமராமேன் அந்த மாதிரிலாம் அவங்க ரொம்ப ஜோவியலாக பண்ணுவாங்க, பேசுவாங்க, பழகுனாங்க.
ம்.
டைரக்டர் சார் வந்து என்கிட்ட இந்த கேரக்டர் சொன்னாங்க. இந்த கேரக்டர் வந்து சின்ன கேரக்டர் தான், ஆனால் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும், நீங்கள் இது ஒன்று பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன பையனுக்கு அம்மா கேரக்டர் கிளைமேக்ஸில் வந்து ஜெயம் ரவி சார் வந்து ஒரு இதை எடுத்து சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ம். ம்.
அந்த வீட்டில் நம்ம எப்படி என்ன பண்ணணும் ஒரு டெக்னிக்கலாக சொல்லும் போது அவருடைய இமேஜினேஷனுக்கு ஒரு கதை ட்ராவல் ஆகும்.
ஓகே. ஆ.
அந்த கதையில் ஒரு சின்ன பார்ட்டாக நான் நடிச்சிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் 2-3 படங்கள் பண்ணிட்டாரு. இப்போ ஹீரோவே ஆயிட்டாரு.
ஆமா. அதுவும்
ஸோ நமக்கு டைலாக் சொல்லி கொடுத்த ஒரு டேரக்டர் இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஸ்க்ரீனில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. நமக்கும் அந்த ஸ்பாட் எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கும் அவருடைய படங்களை நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது.
ஓகே. ஓகே. அதுவும் சாதாரணமா இல்ல. பிளாக் பஸ்டர் எல்லாமே 100 டேஸ் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான நடிகர்ல ஒரு பங்கா அவரும் வந்துகிட்டு இருக்காரு. சரி, அவர் அடுத்த மூவி டைரக்ட் பண்ணா நீங்க போவீங்களா கண்டிப்பா?
கண்டிப்பாக போவேன். ஆஃபீஸ் போய் கேட்பேன். கண்டிப்பாக என்னை வந்து சின்ன கேரக்டர் கொடுத்தீங்க, நெக்ஸ்ட் படத்தில் எனக்கு த்ரோட்டாக கொடுங்கன்னு நான் கண்டிப்பாக கேட்பேன்.
<laughs>
அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இப்ப அவரோட வெற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இப்ப ஏன்னா நீங்க அவங்க கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவரு டேலண்டடான பர்சனால தான் இவ்வளவு தூரம் வர முடியும். அவரோட ஒர்க் பத்தி சொல்லுங்க. ரொம்ப எப்படி அவர் ஒர்க் பண்ணுவாரு?
ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணுவாங்க. ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ.
எப்படி என்கிட்ட ஃபஸ்ட்டு என்கிட்ட அவர் எப்படி பேசி பிஹேவ் பண்ணாரோ அதே மாதிரி தான் ஸ்க்ரீன்லேயே அந்த மாதிரியே தான் இருக்கார்.
ம்.
அழகாக ஸ்மைலிங்கோட சிரிச்சிட்டே இருப்பார்.
ம்.
அந்த மாதிரியே தான் இருக்கார். நான் பார்க்குற ஸ்க்ரீன்லேயும் சரி நேர்லேயும் சரி சேம் கேரக்டர் தான், ஒரே மாதிரி தான் எனக்கு அப்படி தோணுது.
ஓகே. எவ்வளோ புகழ் போனாலும் அந்த கேரக்டர் அப்படியே
அந்த கேரக்டர் அவராகவே இருக்கார். நடிக்கிறாங்க செய்கிறாங்களே தவிர, பட் நான் பார்த்த வரைக்குமே அவருடைய ஸ்மைலிங் ஃபேஸு அவள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
எனக்கு எந்த மாற்றமும் எனக்கு தெரியல.
ஓகே. Super, super. இப்ப அதே மாரி தூக்குதுரை படத்துல யோகி பாபு அவங்க கூட நடிச்சிருக்கீங்க. அந்த அனுபவத்த பத்தி சொல்லுங்க.
நான் சார் கூட பண்ணியிருக்கேன். சாரு, இனியா மேம் கூட பண்ணியிருக்கேன்.
ம்.
மறைந்த மாரிமுத்து சார் கூட நாங்கள் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம்.
ம்.
எனக்கு நமோ நாராயண் சார் தான் என்னோடய ஹஸ்பண்ட் கேரக்டர்னு சொன்னாங்க.
ம்.
அண்ணன் தம்பி அஸ்வின், கும்கி அஸ்வின் தான் எனக்கு பையனாக பண்ணாங்க.
ம்.
அந்த டைரக்டர் வந்து அட்டுன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார், டைரக்டர் மஞ்சுநாத்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அவர் வந்து அவர் ஃபஸ்ட்டு படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, ஃபோட்டோஸ்லாம் கொண்டு போய் கொடுத்து வந்தேன்.
ம்.
சரி அவர் வந்து யாருக்காவது நம்ம கேரக்டர் கொடுக்கணும்னு போய் உள்ள ஆஃபீஸு வந்து தேடி வர்றவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த சமயத்தில் எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க ஒரு கேரக்டருக்குன்னு.
ம்.
ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு பெருமாள் இருந்தாங்க, சரவணன் சார் இருந்தாங்க, எல்லாருமே இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ம். ம்.
எனக்கு அந்த கேரக்டரில் ஒரு இம்பார்ட்டண்ட் வில்லன் ஒய்ஃபாக அது எக்ஸ்ட்ரா ப்ளேஸ் பண்ணி அந்த படம் ஓரளவு நல்லா போச்சு.
ம்.
ரொம்ப ஹாப்பி தான். அதுக்கப்புறம் குப்பத்து ராஜாவுலேயும் நான் சார் கூட நான் அதுக்கு முன்னாடியே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஜிவி பிரகாஷ் தான் ஹீரோ, பாபா பாஸ்கர் தான் டைரக்ஷனு.
ஆ, ஆ. ஆ.
அதுலலாம் வந்துட்டு அந்த அளவுக்குலாம் அப்போதைக்கு யோகி பாபு சார் ஓரளவு தான் இருந்தார்.
ம்.
அவர் நாங்களாம் ஒரே ஈவனாக தான் உட்காருவோம், போவோம், வருவோம்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஸோ அதில் வந்து நான் ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டருக்கு ஒரு கீப் மாதிரி ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருந்தேன்.
ம், ம், ம்.
அதில் கூட ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், இவனுக்கு மட்டும் எப்படி இப்படிலாம் அழகான பொண்ணுங்களாம் மாட்டுது, நமக்கு மட்டும் ஏயா மாட்ட மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் ஒரு காமெடி போட்டிருப்பாரு.
<laughs> ஆ.
நாங்கள் அதுக்கப்புறம் ஷார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் கேமராவில் நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
அன்னைக்கு பார்த்தா யோகி பாபு வந்து பார்த்து ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. அன்றைக்கி அதுக்கப்புறம் நாங்கள் 2-3 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், சேர்ந்து ஒர்க் பண்ணலை.
ஆ.
அவங்க வரும்போது நம்ம இருக்க மாட்டோம்.
Okay, okay.
ஆனால் இன்றைக்கி ஒரு டாப் லெவலில் இன்றைக்கி யோகி பாபு சார் வந்து ஒரு நல்ல உச்சத்தில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ.
நம்ம இவங்க கூடலாம் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அதுங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே. அதுக்கு கண்டிப்பா அதுக்கு ஹார்ட் ஒர்க் நெறையவே கண்டிப்பா போட்டிருக்கணும். இந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறதுக்கு. நீங்க அத எப்படி பார்க்குறீங்க அவரோட வெற்றிக்கு காரணம்?
அவர் ஹார்ட் ஒர்க்கு தான் எல்லாமே.
ம்.
இன்னுமே வந்து ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கி அவருடைய முன்னாடி இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க, 1500 சம்பளத்துக்கெல்லாம் போயிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கி எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு அடுத்தடுத்த படங்களை அவர் பிக்கப் பண்ணி இந்த அளவுக்கு போயிருக்காரு.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி என்னென்னா சினிமா பொறுத்தவரைக்கும் விடாமுயற்சி தான். நமக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, சின்ன படங்களோ பெரிய படங்களோ கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுங்கள், கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். கலைத்தா இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு உச்சத்துக்கு கொண்டு போவேன்னு அவரை பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது.
எனக்கு கலைத்தாய்ன்னு சொன்னோனே எனக்கு வேற எங்கேயோ மைண்ட் போது. சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டா இருக்கிற திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார்.
ஐயோ இல்லை, நான் கேட்குறேன், திவாகர் வந்து நடிக்கிறாரா? கிறுக்குத்தனமா கோமாளித்தனமா பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனா அவன் அப்படிங்கிறான் அப்படிங்கிறான் இப்படின்றான், பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அதை வந்து மக்கள் ரசிக்கிறாங்களா என்னன்னே தெரியல. எங்களை ஒரு பயம் இல்லை, எங்களை நடிப்பையும் பாக்குறதில்ல, எங்களையும் பாக்குறதில்ல. எதுக்கு ஒண்ணுமே இல்லாதவன கோபுரத்துக்கு தூக்கிட்டு போறீங்கிறத எங்களுடைய கேள்வி. ஆனா கோமாளித்தனமா கிறுக்குத்தனமா பண்ணி தேவையில்லாத அட்லினா யாருன்னு கேட்கிறாரு.
ஆமா.
சூரியெல்லாம் வந்து நடிக்க தெரியாது அப்படின்னா, சூரியனானும் ஒரு நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தோம்.
ம். ம்.
இவர் நடிப்பு அரக்கனாமா? கிறுக்கேங்க, நடிப்பு கிறுக்கேங்க, அரக்கன் இல்லைங்க. காமெடிக்கே லாய்க்கு இல்லாத ஒரு ஆளு தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்.
அதையும் போட்டிட்டு இருக்காங்க.
ம்.
ஜிபி முத்தா இருக்கட்டும், அவர்லாம் செத்த பயல நார பயல அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அவரும் இப்படிதான் வந்தாரு. இவரையும் நான் கழுவி கழுவி தான் ஊத்துனாங்க.
ம். ம்.
நான் தான் தமிழ்நாட்டு ஸ்டாருன்னு அவர் என்னைக்குமே சொன்னதே கிடையாது.
ம்.
20, 22 நாள் நாங்கள் 2 பேரும் ஒர்க் பண்ணியிருக்கோம். சேலை கட்டியிருக்கோம், சேலை சுருக்கிட்டு போனோம்.
ம்.
மாஸ்டர் வந்து ஐயோ ரொம்ப ஸ்வீட் அவர். 20 டேஸுமே சார் கூடயே தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம்.
ம்.
விஜய் சாரை சொல்லணும்னா காலையில் வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு விஷ் பண்ணுவார். எல்லாருக்குமே வந்து good morning good morning good morning இப்படியே சொல்லிகிட்டே வருவார்.
இப்ப ஜனநாயகனுக்கும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சு போறீங்க.
நான் வந்து கமல் சாருடைய தீவிர ரசிகை.
ஆனால் கமல் சார் பொலிட்டிஷியனில் நிற்கும் போது நான் அவருக்கு ஓட் பண்ணலை. நான் வந்து அவரை ஒன் சைடாக நான் லவ் பண்ணுறேன். என்னைக்காவது ஒரு நாள் அவரை நேராக நான் பார்க்கணும், என் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணணும். அன்னைக்கு பார்த்தோன்னா என்னோட பிறவி பயணம் முடிஞ்சது மாதிரி தான். ஸோ எனக்கு விஜய் சாரை பிடிக்கும், ஆனால் ஓட் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.